புது வருடம் வந்து இப்பதான் முடிஞ்சுது, பட்டாசெல்லாம் கொளுத்தி நிப்பாட்டிட்டாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈவினிங் போல வந்து பக்கத்து வீடுகள்ல பட்டாசு வந்து போட்டாங்க. என்னத்துக்கு அப்படின்னு போய் பார்த்தா, ஏன்னா அவங்க தீவிரமான முத்துக்குமரன் அவர்களுடைய ரசிகர்கள். முத்துக்குமரன் ரசிகர்கள் மட்டுமல்லாம தமிழ் ஆசிரியர்கள் 2 பேர் வந்து அங்க இருக்காங்க. ஸோ அப்ப அவங்களுக்கு வந்து முத்துவை ரொம்ப பிடிக்கும், முத்துவின் தமிழை ரொம்ப பிடிக்கும், முத்துவின் குடும்பத்தை வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்போ அவங்க பட்டாசு போட்டு செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ அப்போ நம்மள ஆச்சரியமா என்ன அப்படின்னு பார்த்தோம். ஆனால் அதைத்தான் பல முத்து ரசிகர்கள் வந்து இப்போ பண்ணி கொண்டிருக்காங்க. ஸோ எனக்கும் அதுல ஒரு சந்தோஷம் தான், பெரிய சந்தோஷம் தான். சரி, அது என்ன விடயம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். அடுத்தது ஒரு லட்டு அப்படின்னு நம்ம நினைச்சோம், இல்ல 2 லட்டு அப்படின்றாங்க. இப்ப மூணாவது லட்டு அப்படின்ற மாதிரி டாக் போகுது, ட்ரிபிள் எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி. சரி, அது என்ன விடயம், அது ஏன் அப்படின்றதையும் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த டிக்கெட்டு ஃபினாலே வின்னர் முத்துக்குமரன் இல்லை அப்படின்றதுனால முத்துக்குமரன் ரசிகர்கள் கொண்டாடுறாங்க. பக்கத்து வீடு பட்டாசு போட்டு கொண்டாடி இருந்தாங்க. காரணம் என்ன அப்படின்னா, முத்து ரசிகர்கள்ல இப்ப முத்துக்குமரன், அதாவது இப்ப டிக்கெட் ஃபினாலே வின் பண்றதை விட முத்துக்குமரன் அவர்கள் டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணி ஃபினாலே போய் அங்க டைட்டில் அடிக்கிறதை விட முத்துக்குமரன் அவர்களுடைய பேர் நாமினேஷன்ல வந்து அந்த ஃபினாலே வீக்குக்கு முதல் அவருடைய பேர் நாமினேஷன்ல வந்து அவருக்கு மக்கள் வெறித்தனமா ஓட் போட்டு அவரை நம்ப ஒன்னா வச்சு முத்துக்குமரன் சேவ்ட் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த ஃபினாலே வீக்குள்ள போகணும், அந்த வீக் ஃபுல்லா ஓட்டை போட்டு முத்துவை டைட்டில் அடிக்க வைக்கணும் அப்படி என்பதுதான் ஒட்டுமொத்த முத்துக்குமரன் ரசிகரோட விருப்பமா இருக்கு. சரிங்களா? நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன், சிங்கம் வந்து இந்த சாப்பிடு அப்படின்னு இரையை வேட்டையாடி கொடுத்தா அது சாப்பிடாது. அதுக்கான இரையை அது வேட்டையாடி அந்த இரையை ஓட விட்டு ரசித்து அது சாப்பிடும். சரியா? அப்ப முத்துக்குமரன் மட்டுமல்ல, முத்துக்குமரன் ரசிகர்களும் தனித்துவமானவர்கள். அப்ப அவர்கள் விரும்புவதும் நாங்க எடுத்துக்கிறோம்டா, நாங்க எங்க தலைவரை, நம்ம வாத்தியாரை, நம்ம ப்ரொஃபஸரை வந்து ஃபினாலேக்கு கொண்டு போறோம், டொப்ல வச்சு கொண்டு போறோம், அந்த ஃபினாலே வீக்கில் கொண்டு போய் அவரை வின் பண்ண வைக்கிறோம் அப்படி என்பதான் முத்து ரசிகரோட விருப்பம். ஸோ அதனாலேயே ஃபினாலே, அந்த டிக்கெட் ஃபினாலே வந்து முத்துக்குமரன் அவர்களுக்கு போகல, அவர் வின் போகல, வின் பண்ணலன்னு சொல்லக்கூடாது, அவருக்கு வந்து போகல அப்படின்றபடியா முத்து ரசிகர்கள் வந்து கொண்டாடுறாங்க. சரிங்களா? பட்டாசு போட்டு கொண்டாடுற அளவுக்கு இருக்கு அப்படின்னா வெறித்தனம். சரிங்களா? சரி, அப்ப யாரு டிக்கெட் ஃபினாலே வின்னர் அப்படின்னா வேற யாரு, இந்த ராயன் தான். அது முதலே தெரிஞ்சது தானே, முதலே தெரிஞ்சதுதான். அதுக்குள்ள நடுவுல பெரிய ராமாக்கள் எக்கச்சக்கமா நடந்துச்சு. அதாவது இப்ப இல்ல மக்களே, அக்கா வந்தாங்கல்ல, ராயனோட அக்கா, அப்பவே வந்து நமக்கு டவுட் வந்துச்சு, எப்படி அவ்வளவு கான்பிடண்டா சொல்றாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் விசாரிக்கக்குள்ளதான் நெருங்கிய நபர்கள் வந்து உள்ளுக்குள்ள இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஸ்கிரிப்ட் பக்காவா போட்டு டிக்கெட் ஃபினாலே அதுக்கேற்றது போட்ட பண்ணி இந்த டிவி டிக்கெட் ஃபினாலேயே ராயனை வின் பண்ண வச்சிருக்காங்க. ராயன் வின் பண்ணல, ராயனை வின் பண்ண வச்சிருக்காங்க. ராயனுக்கு ஏற்ற மாதிரி பல விடயங்கள் நடந்திருக்கு. அவ்வளவுதான் மேட்டரு. ஸோ டிக்கெட் ஃபினாலே வின்னர் வந்து நம்ம ராயன் தான். அந்த ஸோ அதை எதிர்பார்த்ததான். முத்துக்குமரன் டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணாத எனக்கும் ஒரு ஹாப்பி தான். ஏன்னா பிக் பாஸ் டீமுக்கே ஹாப்பியாக இருக்கும். பொதுவாக எல்லாமே பிஸ்னஸ் தான். நம்ம ஒரு அப்புக்குள்ள டெய்லி போய்கொண்டிருந்தோம் அப்படின்னா அந்த பிஸ்னஸ் வந்து அதிகரிக்கும், அவங்களுக்கு காசு தான். அப்ப கடந்த ஒரு 2-3 வாரமா வந்து முத்துக்குமரனோட பேர் நாமினேஷன் இல்லாதபடியா அவங்களுக்கே பயங்கரமான அடி. ஏன்னா ஹையஸ்ட் ஓட்டிங்கே 1 லட்சம் அப்படிதான் வருது. அப்ப முத்துக்குமரன் அவர்கள் நாமினேஷன்ல வரைக்கும் மூணாவது நாளே வந்து 2 லட்சம் 1.5 லட்சத்தை 1,80,000 கிட்ட அன்அஃபிஷியலி வந்துடும். அன்அஃபிஷியலே 3 நாள் 1.5 லட்சம் 1,80,000 அப்படின்னா ஒஃபிஷியல்ல எந்த கணக்கு வந்து வேற மாதிரி. அப்ப அவ்வளவு வியூமே அவங்களுக்கு வந்து காசா தான் போகும். அது ரொம்ப அடிபட்டுட்டு அதனால பிக் பாஸ் டீமே சந்தோஷமா தான் இருப்பாங்க. ஸோ முத்துக்குமரன் அவர்கள் சம்பவம், முத்துக்குமரன் ரசிகரோட சம்பவம் அடுத்த வாரம் வெயிட்டிங் நாமினேஷன். சரிங்களா? கண்டிப்பா அடுத்த வாரம் ஓப்பன் நாமினேஷன் எல்லாரோட பேரும் வரும் அப்படி என்பதான் தகவல். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து ட்ரிபிள் எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி மஞ்சரி வெளியில போயிட்டாங்க, ராணவ் வந்து வெளியில போயிட்டாங்க. ராணவ் வந்து ஃபர்ஸ்ட் எவிக்ட், அதுக்கப்புறம் மஞ்சரி, அதுக்கப்புறம் மூணாவது எவிக்ஷன் நாளைக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு டாக் போகுது. இப்பதான் சில விடயங்களை பார்த்தேன். பட் என்ன கேட்டீங்கன்னா அப்படி வந்து பண்ண மாட்டாங்க. ஆல்ரெடி இப்ப வந்து 8 பேர், நடுவில் ஒருத்தங்க பெட்டி எடுத்துட்டு போவாங்க. அப்படின்னா 7 பேர். அடுத்த வீக் வந்து டபுள் எவிக்ஷன் நடக்கும். ஸோ அப்போ வெளியில 5 பேர் இருப்பாங்க ஃபினாலே வீக். அப்படிதான் போகும். ஒருவேளை எனக்கு தெரிஞ்சு ட்ரிபிள் எவிக்ஷன் இருக்காது மக்களே. அது வந்து சில பேர் அனுப்பியிருந்தாங்க, இது உண்மையா அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு ட்ரிபிள் எவிக்ஷன் இருக்க சான்சஸ் இல்லை. சரிங்களா? ஸோ டபுள் எவிக்ஷனோட முடிஞ்சிடும். நாளைக்கு வேற ஏதாவது சர்ப்ரைஸ் வச்சிருப்பாங்க. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.